அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் மற்றும் திருமதி ஜோதி அவர்களின் மூத்த மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அசோகன் அவர்களின் நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவல்லிக்கேணி அருள்மிகு திரு வேட்டீஸ்வரர் கோவிலில் அன்னதானமும், மதுரவாயலில் அமைந்துள்ள சில்ட்ரன்ஸ் ஹோம் ஆஃப் ஹோப் பெண் குழந்தைகளுக்கான இல்லத்தில் தங்கியிருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் சிற்றுண்டி வழங்கி மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் மற்றும் திருமதி ஜோதி அவர்களின் மூத்த புதல்வி திருமதி தமிழ்ச்செல்வி, அவரின் கணவர் அசோகன் ஆகியோர் துபாயில் வசித்து வரக்கூடிய சூழலில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது புதல்வியின் பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடும் வகையில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் செயல்படுத்தப்பட்ட கோயில்களில் அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்வின் அடிப்படையில் திருவல்லிக்கேணி அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் சிவன் கோவிலில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோருக்கு பாயசம், வடை உள்ளிட்ட இனிப்பு வகைகளோடு அறுசுவை அன்னதானத்தினை வழங்கினார். தமிழ்ச்செல்வி அவர்களின் புதல்வி ஜஷ்வந்தி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு அறுசுவை உணவினையும் இனிப்பினையும் வழங்கினார். திருவல்லிக்கேணி அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்வில் பங்கு கொண்ட பக்தர்கள் அனைவரும் தென்சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் மற்றும் திருமதி ஜோதி அவர்களின் மூத்த புதல்வியாகிய தமிழ்ச்செல்வி அவர்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வதற்கு வாழ்த்தினர்.
என்னுடைய மகள் தமிழ்ச்செல்வி பிறந்த நாளை முன்னிட்டும் என்னுடைய நண்பராக விளங்கக்கூடியவரும் திருப்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் பூமிஸ் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு திருவிசம்பட்ட சிவன் கோயிலில் விசேஷ பூஜை செய்து அவரின் பேரில் அர்ச்சனை செய்து இந்த சிவ ஆலயத்தில் கவர்மெண்ட் மூலியமாக கொண்டு வரப்பட்ட பக்தர் வரக்கூடிய பக்தர்கள் உணவு வழங்கும் திட்டத்தில் பணத்தை கட்டி வரக்கூடிய பக்தர்கள் சுமார் ஒரு நூறு பேருக்கு மேலாக அன்னதானம் வழங்கி வடை பாயாசம் இப்படி அறுசுவை அன்னதானம் வழங்கி வழங்கியிருக்கின்றோம். அவர்களுக்கு இறைவன் நல்ல ஆசையுடன் நல்ல முறையில் அவர்கள் நீடோடி வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். இந்த ஏற்பாடு என்னுடைய மரும்புலை அசோக் அவர்களும் என்னுடைய பேத்தி ஜஸ்வந்தி அவர்களும் என்னுடைய மனைவி ஜோதி அவர்களும் ஒன்றாக கலந்து கொண்டு அனைவருக்கும் உணவு அளித்து இந்த பிறந்த நாளிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மதியம் நடைபெற்ற அன்னதான நிகழ்வினை தொடர்ந்து மதுரவாயில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்காக செயல்படக்கூடிய சில்ட்ரன்ஸ் ஹோம் ஃபார் ஹோப் இல்லத்தில் சுமார் எண்பதற்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகளோடு கேக் வெட்டியும் இனிப்புகளை பரிமாறியும் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களின் பிறந்தநாள் விழாவை அவரது தந்தையான ஆர் வி செல்வகுமார் அவர்களும் தாயான திருமதி ஜோதி அவர்களும் தமிழ்ச்செல்வி அவர்களின் புதல்வியாகிய ஜஷ்வந்தி ஆகியோர் மிக சிறப்பான முறையில் கொண்டாடினர். சில்ட்ரன்ஸ் ஹோம் ஆஃப் ஹோப் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி பாடல்களை பாடினர். அதனைத் தொடர்ந்து சில்ட்ரன்ஸ் ஹோம் ஃபார் ஹோப்பில் வசிக்கக்கூடிய மூன்று அன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய மற்றும் ஒரு பெண்ணோடு இணைந்து தமிழ்ச்செல்வி அவர்களின் புதல்வி கேக்குகளை வெட்டி குழந்தைகளுக்கு பரிமாறினார். இந்த நிகழ்வின் பொழுது சமோசா, வடை, போண்டா, சாக்லேட் மற்றும் கேக்குகள் உள்ளிட்ட சிற்றுண்டிகள் குழந்தைகளுக்கு பரிமாறப்பட்டது. துபாயில் தன் கணவரோடு வசித்து வரக்கூடிய தனது மூத்த புதல்வி தமிழ்ச்செல்வி அவர்களின் பிறந்த நாளை கோவிலில் அன்னதானம் வழங்கியும் குழந்தைகளோடு சிற்றுண்டி வழங்கியும் கொண்டாடுவது மனதிற்கு நிறைவை தருவதாக திரு ஆர் வி செல்வகுமார் அவர்களின் துணைவியார் திருமதி ஜோதி அவர்கள் தெரிவித்தார். அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சி மற்றும் சில்ட்ரன்ஸ் ஹோம் ஆஃப் ஹோப் இல்லத்தில் நடைபெற்ற சிற்றுண்டி வழங்கக்கூடிய நிகழ்விலும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞரணியுடைய துணைச் செயலாளர் துரைசாமி அவர்கள் உடனிருந்தார்.